காலையில் எழுந்திரிச்சிருவேன், அண்ணா ஆஃபீஸ் போயிடுவேன். பாடல் வேலை இருந்தாலும் இல்லைனாலும் இப்போ அங்கே இருந்துட்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு பெரிய மனசுக்கு இதாக இருக்கும். பாலாண்ணனுக்குமே அப்படி உணர்ந்தார். ஆமாம், நீ வந்து வந்துட்டு போடா அப்படின்னு சொல்லுவார். அப்படி என்ன கூப்பிட்டாருன்னா அவர் கூட போய் இருக்கலான்னு தான் இருக்கும். ரொம்ப அமைதியாகவே இருப்பார் எப்பயும்.
சூப்பர்.
பாடல் எழுதும் போது மட்டும் எவ்வளோ எளிமையாக எழுதணுமோ அவ்வளோ எளிமையாக எழுதணும்னு சொல்லுவார். ஒவ்வொரு சொல்லும் வந்து பார்த்து பண்ணலான்னு சொல்லுவார். அவருக்கு என்னென்னா ஒன்றில் அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் வராதனால அவர் நிறைய எழுத சொல்லுவார். இன்னொன்று எனக்குமே கூட பாலாண்ணனுக்கு நிறைய எழுதி கொடுப்போம் நம்ம மைண்டுக்குள்ளே. நான் அவரோட படங்களில் வழக்கமாக நாம் கேட்டு சலிச்ச எந்த சுச்சுவேஷன்ஸுமே இருக்காது, கொஞ்சம் வேறுபட்டு தான் இருக்கும்.
ம் ம் கண்டிப்பாக.
அதனால் அதில் நம்ம எழுதுறதுக்கும் நமக்கு நிறைய எழுதுகிற மாதிரியே தெரியாது. இப்போ இந்த விஷயத்தை இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கலாம், இப்படி எழுதி பார்க்கலாம் நமக்கே தோணும். அப்படி எழுதி எழுதி அண்ணன்ட்டு கொடுத்து அண்ணன் அதுலேருந்து இதுலேருந்து எடுத்து போட்டு அதை அழகாக ஒரு முடிச்சு போட்டு, எனக்கு அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் எழுதின பாடல்களில் இறைன்னு ஒரு முக்கியமான.